அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் ஜும்ஆவுடைய நாள், அசருடைய தொழுகைக்கு பின்னால் இந்த திக்ரை மூன்று தடவைகள் ஓதுவோம். இந்த திக்ரை மூன்று தடவைகள் ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நான்கு விதமான சிறப்புகளை அல்லாஹ் நமக்கு வழங்குகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு திக்ரை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஜும்ஆவுடைய நாளில் ஒரு நேரம் இருக்கின்றது. அந்த நேரத்தில் நாம் கேட்கக்கூடிய துஆக்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கின்றான். அதிகமான இமாம்களினுடைய கருத்து அசருக்கு பின்னால் உள்ள நேரம் என்பதாகும். ஆக அன்பார்ந்தவர்களே, அசருக்கு பின்னால் இந்த திக்ரை மூன்று தடவைகள் ஓதுவோம். யார் இந்த திக்ரை ஒவ்வொரு நாளும் மூன்று தடவைகள் ஓதுகிறாரோ அல்லாஹ் அவருக்கு நான்கு விதமான சிறப்புகளை அல்லாஹ் வழங்குகின்றான். அதில் முதலாவது, அவருக்கு ஒரு போதும் வறுமை ஏற்படாது. இரண்டாவது, கப்ரினுடைய கேள்வி கணக்குகளை அல்லாஹ் எளிதாக்குகின்றான். மூன்றாவது, அவருடைய குடும்பத்தில் எந்த விதமான பிரச்சினைகளும் ஏற்படாது. நான்காவது, அந்த மனிதருக்கு அல்லாஹ் சுவர்க்கத்தை கடமையாக்குகின்றான். இந்த நான்கு சிறப்புகளையும் பெற்றுத்தரக்கூடிய மிக முக்கியமான திக்ர் லா இலாஹ இல்லல்லாஹுல் மலிக்குல் ஹக்குல் முபீன், லா இலாஹ இல்லல்லாஹுல் மலிக்குல் ஹக்குல் முபீன் என்ற இந்த திக்ரை யார் ஒவ்வொரு நாளும் மூன்று தடவைகள் ஓதுகின்றாரோ அவருக்கு இந்த நான்கு விதமான சிறப்புகளும் கிடைக்கும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த திக்ரை ஒவ்வொரு நாளும் ஓதுவோம். இந்த சிறப்புகளை அடைந்த கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவரையும் சேர்த்தருள்வானா.